கேள்வி ஷாபான் மாதத்தில் அமல்கள் அல்லாவிடத்தில் உயர்த்தப்படும் என்பதன் விளக்கம் என்ன சொல்லுங்க அலைக்கும் அலாம் வலைக்கம் வரஹத்து ரஹீம் வரகாத்தூஸ் வரீம் வஸ்ஸலாம் இல்லா வலாத்து வஸ்லாம் அலுவலில் நிறையா கேள்விகள் வந்திருக்குது குறித்த நேரத்தில் முடியுமான அளவு இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம் அதிலையும் குறிப்பாக இப்போ இந்த காலத்துக்கு தேவையான இப்போ நம்ம இருக்கிற காலத்துக்கு தேவையான கேள்விகளை நம்ம முதன்மைப்படுத்துவோம் ஏன்னா எல்லாருக்கும் அது இருக்கும் சில கேள்விகளை பொறுத்த வரையில் அது குறித்த சில சகோதர சகோதரிகளோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கும் இன்னும் சில கேள்விகளை பொறுத்த வரையில் அது இந்த காலத்தில் அது எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும் அப்போ அதில் முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி வந்து ஷபான் மாதத்தில் நன்மைகள் அல்லாஹ் உயர்த்தப்படுதா என்ற கேள்வி அப்போ இது சம்மந்தமாக ஹதீஸில் பார்க்கும் பொழுது ஷபான் உடைய சிறப்பு சம்மந்தமாக நிறைய ஹதீஸ் வந்திருக்குது ஐசார் தான் உடைய அறிவிப்பு வருது சஹிஹான அறிவிப்பு ரசூசல்லா அல்லிஸ்லாம் ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு பிடிச்சாங்க சுண்ணத்தான நோன்பு பிடிச்சாங்க அதிகமாகண்டு ஹதீஸ் சஹிஹா வருது அதே மாதிரி ஷாபானுடைய மாதத்தில் ரசூசல்லா அவர்கள் ஏனே சஹாபாக்டுடைய அறிவிப்புலையும் வருது ரசூசல்லா அல்லது செல்லாம் ஷாபானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு பிடிச்சார் என்ற செய்தியும் வருது ஆனால் அதனுடைய விளக்கம் அதிகமாக ஷாபானில் நோன்பு பிடித்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி இப்போ இது கேட்கப்பட்ட கேள்வி இது உசாமத் ஜெய் திரளிலாவுடைய அறிவிப்பில் வருது அதாவது ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் ஒரு மாதம் இருக்கிறது ரசு சலசம் அதிகமாக நோன்பு பிடிக்கிறத பற்றி கேட்கப்பட்ட பொழுது ஷாபானில் அவங்க சொன்னாங்க நான் ஏன் அதிகமாக நோன்பு பிடிக்கிறேன் என்றால் ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில் ஒரு மாதம் ஷாபான்ற மாதம் இருக்குது அதில் மக்கள் அதுல பராமுகமாக இருக்கிறார்கள் அதை ரஜபுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அனல் ரமலானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஷாபானை மறந்து விடுறாங்க அதில் நன்மைகளை செய்யாமல் விட்டுடுறாங்க ஆனால் அந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்று சொல்லி வருகின்ற செய்தி நசையில் வருது சுனன் நசாயில் வருது சஹியான ஹதீஸ் அந்த ஹதீஸ் சஹியான ஒரு ஹதீஸ் அல்பானி ரஹமத்துல்லா அலிவர்களும் ஹதீஸை சஹி என்று சொல்கிறாங்க அப்போ ஷாபானுடைய மாதத்தில் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்பது சகைஹான ஹதீஸ் அதோடு சேர்த்து இந்த ஷாபான் மாதத்தில் நம்ம இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம விலை கொள்ளணும் என்றால் ஷாபான் பதினஞ்சு நெஸ்பு ஷாபான்னு சொல்லி பராத்துடைய நாள்னால் நம்ம சொல்லுவோம் அப்போ பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது அதில் வேறு வேறு வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அந்த நாளில் அல்லாஹு தால எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ் அதாவது ஷாபானுடைய பதினஞ்சு ஷாபான் நடுப்பகுதி சம்மந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சஹி ஹதீஸ் கிடையாது எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது அப்ப அந்த பதினஞ்சில் நோம்பு பிடிக்கிறது என்பது சுண்ணத்தா இல்லை சுண்ணத்தாக வரும் எப்போ சுனத்தாக வரும்டா ஐயாமுல் பீவ் பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த அடிப்படையில் சுனத்தாக வருமே தவிர அந்த பராத்து பிடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரபூர்வமான செய்திகளில் கிடையாது இன்னும் ஒரு ஹதீஸ் வருது இதன் ஷாபான் ஃபலா தசூமு ஷாபானுடைய அரைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு பிறகு நோம்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸும் லாய்ஃபான ஹதீஸ் பலர் சகியான ஹதீஸ்ன்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள் ஹதீஸ் துறையினுடைய முட்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸை லாய்ஃப் என்று சொல்கிறாங்க அதனால் ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால் ஷாஃபி மதபை சார்ந்தவங்க ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோன்பு பிடிக்கிறேன் மக்ரூகாக சொல்லுவாங்க ஷாஃபி மதபை நீங்கள் பார்த்தீங்கன்னால் உங்களோட ஊர்களில் மதகப் எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வரையில் அந்த கருத்தை சொல்கிறேன் ஏன் அந்த கருத்து பரவலாயிருக்கின்றா அப்படி ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருக்குது அப்போ ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்போ அந்த ஹதீஸ் பலவீனமானது பிடிக்கலாம் அது ஒரு விஷயம் இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரியில் ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம் பேணுதலை அடிப்படையில் பிடிக்கக்கூடாது யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் பிடிச்சி வராங்க வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்றா பிரச்சனை இல்லை பிடிக்கலாம் அடுத்தது இன்னொரு ரிவாயத்து வருது ஆயிஷா உடைய ஹதீஸ் நான் எனக்கு கலாவான நோன்புகளை ஷாபானில் பிடிப்பேன் குறிப்பாக பெண்களுக்கு கலாவாக கூடிய நோன்புகளை இந்த ரமலானுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சிடணும் குறிப்பாக ஷாபானில் நமக்கு முன்னாடி பிடிக்க கிடைக்கலன்னா ஷாபானில் என்ன செய்யணும் பிடிச்சு கொள்ளணும் நாய் சொன்னது கலாவான நோன்பை ஷாபானில் பிடிக்கிறது சுனத்துண்டு அல்ல ரசூல்லாக்கு நான் நிறைய பணி விட செய்வேன் அது மாதிரி நிறைய வேலைகள் நிறைய தகுந்த காரணங்களின் அடிப்படையில் எனக்கு கொஞ்சம் லேட் ஆகினாலும் நான் ஷாபானில் நான் பிடிச்சி முடிச்சிடுவேன் என்பதை நை சொல்றாங்க அப்ப எனவே விடுபட்ட நோன்புகள் இருந்தால் பெண்கள் சகோதரிகள் வேற காரணத்துக்காக ஆண்களுக்கு தகுந்த காரணத்துக்கு விடுபட்டாலும் அவங்க ஷாபானில் பிடித்து கொள்ளலாம்